வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவனருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை. இன்றைய திதி காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை பிரதமை, பிறகு துவிதியை. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. தனவரவுல ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மனசுல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. சில நேரங்கள்ல கோபங்கள் அதிகமாக இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சுமூகமான சூழல் இருக்குங்க. வீட்டுல கலகலப்பான நிலை இருக்கும். மனசுல சில விஷயங்கள் உங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கல்வியில நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா கோபத்தை காட்டி டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்கிறதுனால கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பொறுமையா இருக்கணும். சின்ன சண்டைகள் கூட பெரிய தகராறுல முடியலாம். கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கணக்கு வழக்குகள்ல கொடுக்கல் வாங்கல்ல எல்லாம் உங்களோட திறமை வெளிப்படும். கமிஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல எல்லாம் அதிக பணம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. நம்பினவங்களால நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தெய்வீக வழிபாடு அதிகமா இருக்கும். பக்தி அதிகமா இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. சில காரியங்கள்ல நல்ல ஒரு முயற்சி இருக்கும். காரியங்கள் வெற்றியோட முடியும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பல நாள் கண்ட கனவுகள்லாம் நனவாகி நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. இறைபக்தி அதிகமாக இருக்குங்க. ஆலய தரிசனங்கள், கோயில் வழிபாடுகள்லாம் செய்வீங்க. முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசைகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலா செல்றக்கூடிய ஆயத்தங்களை செய்யக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். பொது சேவையில ஈடுபடக்கூடிய மனப்பக்குவ நிலையில இருப்பீங்க. சில விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. சில விஷயங்கள்ல கொஞ்சம் தயக்கமும் தடைகளும் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களால சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் நல்ல சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. வேலை இடத்துலயும் ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. பக்குவமா நடந்து காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுமையா இருந்து காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல விருந்தினர்களோட வருகை இருக்கும். வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளா தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். சொந்த வியாபாரங்களும் லாபமா நடக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். நல்ல உண்மையான நண்பர்களோட தொடர்பு கிடைக்கும். அவங்களோட உதவினால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு மனசு உறுதியோடையும் தைரியமாகவும் இன்னைக்கு செயல்படுங்க. எந்த வேலையும் பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு யாரோட மனதையும் புண்படுத்தாம எல்லார்கிட்டையும் அன்பா நேர்மையா பழகுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
பணப்புழக்கம் தாராளமா இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியா முடியக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. முயற்சிகள் அதிகமாக தேவைப்படும். சிலருக்கு பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களோட கௌரவம் உயரும், சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பதினோராவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில தனகாரகனான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு நிதானமாகவும் திறமையாகவும் செயல்பட்டு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல தேவையான அளவுக்கு வசதிகள் இருக்கும். பணத்தை நல்ல விதமா முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். நல்ல திட்டங்கள்ல போட்டு செயல்பட்டு நல்ல லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த விதமான சோர்வும் இல்லாம நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. திருப்தியோட செயல்பட்டு லாபத்தை பெறுவீங்க. மாணவர்களுக்கு எந்த விதமான தடங்கல்கள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்களா தாங்க நடக்கும். இன்னைக்கு எடுத்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியோட முடியும். பொறாமைக்காரர்கள் எல்லாம் விலகி போயிடுவாங்க. சோதனைகளை சாதனைகளா மாத்திக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களையோ அல்லது நகைகளையோ எங்க வச்சோன்னு தேடக்கூடிய சூழல்கள் இருக்கும். கவனமா வச்சுக்கிறீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகி பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பெற்றவர்கள்கிட்டையும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து இணக்கமா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல உள்ளவங்க எல்லாமே உங்ககிட்ட ரொம்ப மதிப்போடையும் மரியாதையோடையும் நடந்துக்கிடுவாங்க. சிலருக்கு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது இந்த மாதிரி யோகங்கள் நடக்கக்கூடிய நல்ல கிரக நிலைகள் இருக்குதுங்க.
எதிராளிகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. பதவி உயர்வோட அதிக வருவாய் கிடைக்கும். எந்த வகையிலையும் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தகப்பனாரோட உடல் நலம் நல்லா இருக்குங்க. அவர்களால பல நன்மைகளையும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பல நண்பர்களோட தொடர்பு இருக்கும். உங்களோட திறமைகளை கண்டு உங்களுக்கு பலர் இன்னைக்கு ஆதரவு தரக்கூடிய அமைப்பு இருக்குது. மக நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்னால மனசு புண்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. வீணான வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். தொலைபேசி வழி செய்திகள் இனிய செய்திகளாகத்தான் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்க திறமைய அடுத்தவங்க பாராட்டப்படக்கூடிய அளவு சிறப்பா இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். சேமிப்பு உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகள் கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல எட்டாவது இடத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. காலையில சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. உணர்ச்சிகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். கோபத்துல வார்த்தைகளை விட்டுறாம அமைதியா பொறுமையா இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பம் நல்ல மகிழ்ச்சியா இருக்குங்க. பெண்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றவர்களோட ஆசைகளை கூட இன்னைக்கு மதிச்சு நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல தகுதிகளை வளர்த்துக்கிற கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் அதிகமா இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்குது. பண பிரச்சனைகள் நீங்கும். மனசு நிம்மதியா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால பெரிய அளவுல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்தார் மெச்சும்படி நடந்துக்கிருவீங்க. மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷங்கள் அதிகமாகும். நல்ல நாளா இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியங்க. தேவையில்லாத பேச்சுக்கள்ல பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பண விஷயங்கள் பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பெண்களுக்கு விட்டு கொடுத்து போனீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியங்க. பெற்றவர்கள் கிட்ட ஒத்து போறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாக்குவாதங்களால மனம் சஞ்சலமடையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல சமாதானமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு குடும்பத்தை விட்டு வேலை விஷயமாக வெளியூர் போகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம கவலைப்பட்டு உடலை கெடுத்துக்கிறாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பரபரப்பா செயல்படுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மனசு சமாதானமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். மனசுல சந்தோஷமான எண்ணங்கள் இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறதும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணையால நல்ல ஒரு யோகத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். பெண்களுக்கு கணவரால இன்னைக்கு பாராட்டப்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. கணவரோட பரிசு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். கேட்ட பொருளை வாங்கி கொடுத்து உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில அடுத்த நிலைய உங்களோட அதிக முயற்சியால அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பக்தி அதிகமாகவே இருக்குங்க. விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. உங்களோட மதிப்பும் கௌரவமும் அதிகமா இருக்கும். சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகி நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு ஒரு மனசு சஞ்சலத்தை கொடுக்குங்க. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் வரும். அடுத்தவங்களோட கருத்துக்கு மனசு ஒரு ஒத்து போக முடியாத சூழல்கள்ல இருக்கும். உறவினர்களோட உதவி இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நெல் நல்லபடியா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. ஆரோக்கியம் சீரா இருக்கும். வருமானமும் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஆறாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனநிலையில ஒரு விதமான தர்ம சங்கடமான சூழல்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. காரியத்தை நினைச்சபடி நிறைவேற்றி முன்னேற்றமான சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சு இன்னைக்கு திருப்தியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு வயதுக்கு மீறிய நண்பர்களோட சவகாசம் உங்களை தேவையில்லாத பிரச்சனைகள்ல இழுத்து விடக்கூடும். கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கவனமா போய் வாங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல ஒரு செழிப்பான சூழ்நிலை இருக்கும். உடல்நிலையும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரியவர்களோட ஆசையும் அன்பும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மனசுல ஏற்பட்ட கலக்கங்கள்லாம் நீங்கி ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் நல்லபடியா லாபத்தை கொடுக்கும். பெரிய மனிதர்களால உதவி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு.
பணவரவு தாராளமாக இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு தைரியமா சில காரியங்களை செஞ்சு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட சந்தேகங்கள் தடுமாற்றங்கள்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கடினமா உழைச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பொறுப்போட செஞ்சு காரியங்களை சாதிச்சுக்க கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நல்ல காரியங்களுக்கு உதவி செய்வீங்க. உடன் பிறப்புகளும் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமா இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போற இடமெல்லாம் உங்களுக்கு மரியாதையான வரவேற்பு கிடைக்குங்க. உங்களோட முன் யோசனைகள் அடுத்தவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். மங்கள காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாகி சுகஸ்தானமான நான்காவது வீட்டுல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் கூடவே குரு பகவான் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தைரியஸ்தானத்துல சூரியன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்போட செயல்பட்டு காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்க கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட இன்னைக்கு தீர்வு காணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த பாரம் குறைஞ்சு மனசு லேசா இருக்கும். மாணவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய நல்ல யோகமான நாள்னே சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. சில முக்கியமான வேலைகளுக்காக நீங்க சந்திக்க நினைச்ச நபரை சந்திச்சு உங்களோட காரியங்களை சிறப்பா முடிச்சுக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு வேதனையை கொடுக்கலாங்க. மனசு ஒரு அலைப்பாயிர அமைப்போட இருக்கும். மன சஞ்சலம் அதிகமாக இருக்கும். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். கௌரவம் அதிகமாக இருக்கும்.
குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மனம் நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் குரு பகவான் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளோட முழு முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். மனசுல இருந்த சங்கடமான சூழல்கள் எல்லாம் நீங்கி சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களால நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. காரியத்துல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உடன் பிறந்தவர்களால பெரிய உதவிகள் கிடைக்கக்கூடும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப தன்னடக்கத்தோட பெரிய உதவிகளை செஞ்சுட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நம்பிக்கையானவர்களோட நட்பை பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சிலர் கற்பனை உலகில இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் சமாதானமா சண்டை சச்சரவு இல்லாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எடுத்தெறிஞ்சு பேசாம இருக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். உங்களோட நகைச்சுவை பேச்சால வீட்டுல உள்ளவங்க கூட ஜாலியா இருப்பாங்க. குடும்ப ஒற்றுமையெல்லாம் நல்லா இருக்குங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.